அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ.கலைவாணன். இந்த பகுதியில் pustular psoriasis அப்படின்னு ஒரு ஸ்கின் பிரச்சனையை பற்றி பார்க்கலாம். இது பேர்லேயே இருக்குது பஸ்ஸு, அதாவது சிறு கொப்பளத்தோடு இருக்கக்கூடிய இந்த தோல் வியாதி தான் இந்த pustular psoriasis. இது எங்கெல்லாம் இருக்குன்னா கையில் உள்ளங்கையில் இருக்கும், காலில் உள்ளங்காலில் இருக்கும். இது பொதுவாக வந்து பெரியவங்களுக்கு வரும். இது வந்து பல வகை உண்டு. ஒன்று வந்து என்ன, பால்மோ பிளான்டர் pustular psoriasis. அது என்னென்னா உள்ளங்கையிலையும் உள்ளங்கால்லையும் அந்த பிரச்சனைகள் இருக்கும். யார் அதிகமாக ஸ்மோக் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த கண்டிஷன் வரும். அடுத்தது இம்பட்டிகோன்னு ஒரு கண்டிஷன். அது என்ன, ப்ரெக்னென்சி டைமில் இந்த மாதிரி கொப்புளங்கள் வந்து சிறு கொப்புளங்கள் வருவது உண்டு. அடுத்தது வேறு ஒரு கண்டிஷன் என்னென்னா சர்க்கிள் ஷேப்பில் வரக்கூடிய pustular psoriasis. அது வந்து வளையம் மாதிரி இருக்கும். அந்த வளையம் ஓரத்தில் வந்து சிறு பிடிச்ச மாதிரி இருக்கும். இதுவும் பார்த்திங்கன்னா உள்ளங்கையில் வரும், உள்ளங்காலில் வரும். இதோட அறிகுறிகள் எப்படி இருக்குன்னா ரொம்ப அரிப்பு எடுக்கும், ஸ்கின்னு வந்து ரொம்ப ட்ரை ஆகிடும். கண்டிப்பாக வந்து எந்த உணவெல்லாம் எடுக்கக்கூடாதுன்னா ஆயில் ஐட்டம்ஸ் கண்டிப்பாக எடுக்கக்கூடாது. ரொம்ப அதிகமாக நான்வெஜ்ஜு எடுக்கிறது கூடாது. அதே போல் கத்திரிக்காய் அதிகமாக பயன்படுத்தக்கூடாது, கருவாடு பயன்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி உணவுலேயும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல் கருணக்கிழங்கும் சில பேருக்கு வந்து அரிப்பை ஏற்படுத்தும், சில பேருக்கு ஒத்துக்கும். ஸோ எது உங்களுக்கு ஒத்துக்கலையோ அதை சாப்பிடாதீங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா அலர்ஜியால் கூட இந்த பிரச்சனை வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. இதுக்கான காரணங்கள் பார்த்தோம்னா மரபணு வழியாக, அதாவது பரம்பரை வழியாகவும் இது வரும். அதே போல் ஆட்டோ இம்யூன் டிஸார்டராகவும் இந்த pustular psoriasis இருக்குது. அதாவது தன்னுடல் தன்னையே தாக்கக்கூடிய நோய் தான் இந்த ஆட்டோ இம்யூன் டிஸார்டர். அதுவும் இந்த பஸ்டுலர் சொரியாசிஸ்க்கு உண்டு. வேறு என்னன்னு பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் மிக முக்கியமான பிரச்சனை. அதே போல் ரேடியேஷன்ஸ் அதிகமாக உடம்பு வந்து பாதிக்கப்படுது, கால்சியம் டெஃபிஷியன்சி, தடுப்பூசி போட்டதால் வரக்கூடிய அலர்ஜியில் கூட இந்த pustular psoriasis வரும். ஸோ எந்த காரணத்துக்காக வந்திருக்கு அதை முதல்ல டயக்னோஸ் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும். அதுக்கு பஸ்டுலர் சொரியாசிஸ்க்கு சித்தாவில் என்ன மெடிசன் இருக்குன்னா ஆல்ஜியம் இருக்குது, வெட்பாலை தைலம் இருக்குது. இது அவங்கவுங்க உடலுக்கு தகுந்த மாதிரி நம்ம கொடுப்போம். அதே போல் கந்தக ரசாயனம், பரங்கிப்பட்டை சூர்ணம், இந்த மாதிரி தோல் நோய்கள் சார்ந்த மருந்துகள் நிறையவே உண்டு. அது வந்து என்ன அனுபானம்ங்கிறது அந்தந்த உடல்நிலையை பார்த்து அதை நம்ம கொடுக்கறது உண்டு. இன்னொன்று வந்து இதுக்கு முத்திரையும் பண்ணலாம். இந்த பஸ்டுலர் சொரியாசிஸ்க்கு மிக அற்புதமாக வேலை செய்யக்கூடிய முத்திரை என்ன, வருண முத்திரை. அது சுண்டு விரல் கட்ட விரல் தொடரும்.
இதுதான் வந்து வருண முத்திரை. சாதாரணமாக நீங்கள் வந்து எப்போல்லாம் ஓய்வாக இருக்கீங்களோ இதை பண்ணலாம். மடிமையில் வச்சுக்கலாம். இது பாருங்கள், பார்க்கறது ரொம்ப சிம்பிளாக இருக்கும். ஆனால் அவ்வளோ சூப்பராக பஸ்டுலர் சொரியாசிஸ் இது கிளியர் பண்ணும். இந்த முத்திரை வச்சுக்கிட்டு மூச்சு நல்லா உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இல்லை சுவாசத்தை நீங்கள் கவனிக்கலாம். இந்த சுவாசத்தை கவனிக்கிறது மூச்சு இழுத்து வெளியே விடுறது கிடையாது. நம்ம சாதாரணமாக பேசிக்கிட்டே இருக்கும்போது நமக்கு மூச்சு வந்து ரொம்ப நுட்பமாக உள்ளே போயிட்டு வெளியே வரும். அப்போ இந்த வருண முத்திரை வச்சுக்கிட்டு அந்த மாதிரி நுட்பமாக போகிற மூச்சு காற்றை நம்ம கவனிக்கணும். எவ்வளோ நேரம் பண்ணலாம்? 20 நிமிஷம் பண்ணணும். அப்போ தான் இது நல்லா சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். இதை வந்து தொடர்ந்து பண்ணணும். ஒரு 48 நாட்கள் அந்த மாதிரி தொடர்ந்து பண்ணும்போது இந்த பஸ்டுலர் சொரியாசிஸ் கண்டிஷனோட தீவிரம் வந்து குறைய ஆரம்பிக்கும். இப்போ பாட்டி வைத்தியமாக நம்ம வீட்டில் நம்ம என்ன பண்ணலாம், சந்தனம் இருக்குல்ல, சந்தனத்தை வந்து பன்னீரில் கலந்து எக்ஸ்டர்னலாக நம்ம அப்ளை பண்ணலாம். எங்கெல்லாம் அந்த பஸ்டுலர் சொரியாசிஸ் இருக்கோ அங்கெல்லாம் பண்ணலாம். இன்னொன்று வந்து தேங்காய் பால் எடுத்தோம் எக்ஸ்டர்னலாக அப்ளை பண்ணலாம். அந்த தேங்காய் பால் அப்ளை பண்ண கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் அது தேங்காய் எண்ணெய் ஆயிலாக மாறிடும். அதை பற்றிலாம் நீங்கள் கவலைப்பட வேணாம், வாஷ் பண்ணால் அது சரியாயிடும். இன்னொன்று கேரட் ஜூஸும் எடுத்து எக்ஸ்டர்னலாக நம்ம அப்ளை பண்ணலாம். இது எல்லாம் அவ்வளோ சூப்பராக கேட்கும். எதெல்லாம் நம்ம எடுக்கக்கூடாதோ அந்த மாதிரி உணவுகள் எடுக்கக்கூடாது. மிக முக்கியமாக ஸ்மோக்கிங் பண்ணக்கூடாது, ஆல்கஹால் இருக்கக்கூடாது. இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து இந்த ஸ்நாக்ஸ் சாப்பிட்ற ஹேபிட் வந்துச்சு. ஈவினிங் ஆனால் போண்டா பஜ்ஜி இல்லாமல் யாருமே அந்த ஸ்நாக்ஸ் வந்து முடிவடைகிறதே இல்லை. அப்போ இந்த மாதிரி ஆயில் ஐட்டம்ஸ் என்னென்னா ஸ்கின்னை வந்து பாதிக்குது. ரத்தம் வந்து அழுக்காக இருந்தால் கூட இந்த மாதிரி பஸ்டுலர் சோரியாசிஸாக வெளிப்படும். இந்த ரத்தத்தை சுத்தம் பண்ணுறதும் வேப்பம் பூக்கு வந்து இந்த பிளட்டை பியூரிஃபை பண்ணுற குவாலிட்டி உண்டு. அடிக்கடி வேப்பம்பூ ரசம் வந்து வச்சு சாப்பிடலாம். இன்னொன்று வந்து விளாம்பழம் உங்களுக்கு கிடைச்சா கண்டிப்பாக அதை சாப்பிடுங்க. அது ரத்தத்தில் எந்த மாதிரியான கிரீம்கள் இருந்தாலும் அதை அழிக்கக்கூடிய ஆற்றல் வந்து விளாம்பழத்துக்கு உண்டு. இந்த பஸ்டுலர் சோரியாசிஸ்க்கு விளாம்பழம்லாம் அவ்வளோ பெஸ்ட்டாக நல்லா கேட்கும். அதெல்லாம் தொடர்ந்து எடுங்க. இந்த மாதிரி இயற்கை முறையிலே சரியான உணவு, சரியான மருந்துகள், சரியான யோகா முத்திரை, இது எல்லாமே சூப்பராக பண்ணிங்கன்னா இந்த பஸ்டுலர் சோரியாசிஸ் வந்து வெளியே வரலாம். யோகாவை பொறுத்த வரைக்கும் திரிகோணாசனம், பிரம்மரி பிராணாயாமம், நாடி சுத்தி பிராணாயாமம், பஸ்திரிக்கா பிராணாயாமம், இந்த மாதிரி பலவிதமான மூச்சு பயிற்சிகள் உண்டு. அதெல்லாம் வந்து தகுந்த யோகா ஆசிரியர்கிட்ட நம்ம கற்றுக்கிட்டு பண்ணுறது தான் சிறப்பாக இருக்கும். என்னதான் நம்ம புக்கை படித்து பண்ணாலும் வரக்கூடிய அந்த நமக்கு டவுட் இருக்குல்ல, அதை கேட்கறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஆசிரியர் தேவை. தொடக்க காலத்தில் ஒரு ஆசிரியரோட பயிற்சியின் மேலே நீங்கள் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ஓனாகவே பண்ணிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு பஸ்டுலர் சோரியாசிஸ்க்கு நீங்கள் கவனம் எடுத்து பண்ணாதான் அந்த பிரச்சனை வந்து ரொம்ப ஈஸியாக வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.
பென் டிவி நேயர்களுக்கு வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு பெல் ஐக்கான் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து ஆல் நோட்டிஃபிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது கரெக்டாக அந்த மெசேஜ் உங்களுக்கு வந்து சேரும்.